சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 Vishuvavasu ஆண்டு ragu kethu peyarchi. 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலனை கொடுப்பாரு, என்னென்ன பலவீனத்தை கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே ராகு கேதுனா, ராகு பகவான்னா தான் அப்பாவுடைய அப்பா முன்னோர், கேதுன்னா தான் அம்மாவுடைய அம்மா முன்னோர். பொதுவாக இந்த ragu kethu peyarchiங்கிறது ராகுவுடைய தன்மை ஜாதகத்தில் நல்லா இருந்தால் என்ன உச்சத்தில் இருக்கும். அதாவது பெரிய ஆசைகள், ட்ரீமு, பெரிய கார் வாங்கணும், பைக் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கணும், பல பில்டிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், நல்ல ஒரு பதவியில், ஒரு பெரிய பதவியில் இருக்கணும் கேட்கக்கூடிய ஆசைகள்லாம் நிறைய வரக்கூடியது ragu kethu peyarchi தான். ஒரு ஜாதகன் ஆஸ்பர் ஜாதகன் என்ன, அதாவது இந்த ஜாதகனுடைய குணாதிசைகள் எப்படி இருக்கும், இந்த ragu kethu பெயர்ச்சினால அவனுடைய வாழ்க்கை தன்மை எதை பற்றி ட்ரீமாக இருக்கும் அப்படின்னு தெளிவு பண்ணுறது ராகு கேது வச்சு பார்க்கலாம். மிதுன ராசி, மிதுன ராசிக்கு 9வது வீடு கும்பராசியில தான் 2025 ragu kethu peyarchi. மிதுன ராசிக்கும் ராகுக்கும் ஒரு லிங்க் இருக்கு. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு. அப்ப மிதுன ராசியில் இருக்க வேண்டிய படிக்க வேண்டிய குழந்தைங்கள்லாம் இப்பதான் பெரிய படிப்பு படிப்பீங்க. IAS படிக்கணும், IPS படிக்கணும், நிறைய இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸு, போலீஸு, கலைத்துறை, ஏன் சினிமாத்துறை, இன்னும் சொல்லப்போனால் டாக்டர்ஸுங்க, நிறையா CA படிக்கிறவங்க, இவங்கெல்லாம் இப்போ படிக்கக்கூடிய ஜாதகத்தன்மை இது. யாருமே படிக்க முடியாது. மூளையை கசக்கி பிழிச்சு படிக்கக்கூடிய படிப்பெல்லாம் நீங்கள் படித்து அதுக்கு உண்டான மார்க் எடுத்து உயர்ந்த நிலையில் வரக்கூடிய தருணம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறையாவே உண்டு. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கும் தகப்பனுக்கும் கொஞ்சம் ஆவாது, அனுசரித்து தான் போகணும், விட்டு கொடுத்து தான் போகணும் ஒரு கட்ட காலத்து வரைக்கும். ஆனால் அவர்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாயிடும். அதனால் தகப்பனுக்கு ஆவாது தான் இருந்தாலும் அனுசரித்து போங்க, மதிங்க, மதிச்சு போங்க. பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். புதன் பகவானுக்கும் ராகுக்கும் ஆகும். ஆனால் ராகுக்கும் புதன் பகவானுக்கும் தான் ஆகாது. ஏன்னா புதனுடைய வீட்டில் தான் இந்த ராகுவுடைய நட்சத்திரமும் இருக்கு. அதனால படிப்போ, வேலையோ, திருமணமோ, இன்னும் குழந்தை பாக்கியமோ, ஏன் இன்னும் யோகங்கள் தரக்கூடிய தருணங்களோ இந்த மிதுன ராசிக்காரங்க ragu kethu peyarchi பரிபூர்ணமாக இருக்கு. நல்ல நிலைமை.
உச்ச நிலைமை. இவள் நாளாக இடையூறுலையே சந்திச்சிருந்தவங்களுக்கு பல தோஷத்தினால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரலாம். பொதுவாக ராகுங்க கேட்கறது பிரிக்கிற கிரகம்தான். ஆனால் இருந்திருந்தாலும் நம்மளுடைய தன்மை விட்டு கொடுத்து போகணும். ஆனால் பெண்களாக பிறந்திருந்தான் தான் கொஞ்சம் கஷ்டமும் கூட, அனுசரித்து போகணும். ஆண்களை பொறுத்தவரைக்கும் அப்படியே உயர்ந்த உச்சநிலையில் போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பெண்கள் அனுசரித்து தான் கணவனோட தன்னுடைய குடும்பத்தோட அனுசரித்து போனால் இந்த 2025 rahu kethu peyarchi உங்களுக்கு யோகம். இருந்திருந்தாலும் உங்கள் ராசியில் குரு பகவான் வேற இந்த வருஷத்தில் பெயர்ச்சி இருக்கிறாரு. நல்ல நேரம் இதுதான். தன்னுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய அற்புத சக்தி அதுதான். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் உங்களுக்கு பாலான இடத்துல துர்ஸ்தானத்துல இருந்தாலும் மற்ற இரு கிரகங்களும் உங்களுக்கு யோகங்களை தரக்கூடிய தருணம் தான் உண்டு. வீடு வாசல் வாங்கக்கூடிய தன்மை, எங்கேயாவது இடம் வாங்கி போடக்கூடிய தன்மை, தனக்கு பிடிச்ச காரு வண்டி பங்களா ஒரு ஸ்கூட்டருங்களை வாங்கிக்கக்கூடிய தன்மைகள் நிறையாவே இருக்குது. படித்தவங்களுக்கு தாங்க இந்த வருஷம் வேலை. ஃபாரினில் கூட வேலை கிடைக்கலாம், வெளியூர் வெளி தேசத்தில் கூட வேலை கிடைக்கலாம். இப்படி யோகங்களே அள்ளி கொடுக்கக்கூடிய மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான விஷ்ணுவை வேண்டுங்க. விஷ்ணு பெருமான் கேட்டால் திருச்சி ஸ்ரீரங்கம், திருப்பதி திருமலை பெருமாள். அப்படி போக முடியாதவங்க டி நகரில் இருக்கக்கூடிய வெங்கட்நாராயண ரோட்டில் இருக்க வேண்டிய திருப்பதி தேவஸ்தானத்தை அங்கே போய் கூட வழிபடுங்க. இப்படி முறையாக வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா யோகங்கள் போகங்கள் இன்னும் பலவித மாற்றங்கள். ஏன் இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரிசார்ட்லாம் வீடெலாம் கட்டலாம், பெரிய ஃப்ளாட்ஸுங்கெல்லாம் கட்டக்கூடிய தன்மை இருக்குது. சிரிச்ச முகம் சீதேவியாக வாழக்கூடிய தன்மைகள் இருக்குது. தன்னுடைய நண்பர்களோட யோகங்கள் வரக்கூடிய நேரங்காலங்கள்லாம் உண்டு. 2025 பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகந்தான். மிதுன ராசியில் பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசியல் பிரவேசம் ஜாதகமும் ஒன்று இருக்குது, சனி பரமாத்மாவுடைய ஜாதகம். அதனால மிதுன ராசியில் கூட அரசியல் பிரவேசம் ஆகணும்னு கேட்குறவங்க கொடி பிடிக்கலாம். ஏதாவது ஒரு பதவி கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, ஏதாவது கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால முறையாக ராகு பிடிச்ச, ராகுன்னா போகக்காரன் தான், யோகக்காரகன் தான். ஏதாவது ஒரு வழியில் எப்படியாவது ஒன்று காசு கிடைக்காதான் யோகம்தான். பூர்வீக சொத்து இருந்தால் அந்த சொத்தை விற்று கூட உங்களுக்கு யோகங்கள் வரலாம். முன்னோர் மூத்தோர் சொத்து உங்களுக்கு வரலாம். அப்படி ஏதாவது கேஸு வம்பு தும்பு வழக்குகள் இருந்தால் கூட நீங்கள் வெற்றி அடைவீங்க மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க பொதுவாக தாய்கிட்ட அன்பாருங்க, தாயுடைய ஷேடோவில் வாழுங்க, தாயுடைய பேச்சை கேட்டு வாழ்ந்தீங்கன்னா தரணியவே நீங்கள் ஆளக்கூடிய தருணம் உண்டு.
அற்புதமான யோகங்கள் வரக்கூடிய தருணம் இந்த 2025 தான். நல்ல நேரம் எல்லாருக்கும் வராது. மிதுன ராசிக்காரங்களுக்கு ராகு ராசியில் குரு பகவான் பெயர்ச்சியும் இருக்குது. 9ஆம் இடத்துல இப்போ வந்து ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் மாற்றம் தரக்கூடிய தன்மை உண்டு. ஆன்மீக ஞானத்தை பிடிச்சிக்கோங்க, ஏதாவது ஒரு சித்தரை பார்த்துக்குங்க. அற்புதமான நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து தான் ஜாதகம் இனிமே எப்படி இருக்கும், இந்த 2025 நான் எப்படி வாழ்க்கையை கொண்டு போகணும்னு சொல்லி நல்ல ஜோதிடரை முறையாக வெத்தலை பாக்கு வச்சு உங்கள் ஜாதக தன்மையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை தருணம் யோகங்கள் வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. மாற்றமே வரும், கஷ்டமே வராது. ஆனால் ஜாதகத்தில் கஷ்டம் கேட்டு வந்துச்சுன்னா தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது, தகப்பனுக்கு பிரச்சனை தான் வரும். அதனால் அனுசரித்து அன்பா பண்பா பணிவா இருந்து போனீங்கன்னா இந்த 2025 நீங்கள் பீட் பண்ணலாம். நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை, பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையுடைய தரத்தை ரசித்து ருசித்து வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் எல்லாமே உண்டு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு விஷ்ணுவை பரிபூர்ணமாக வேண்டுங்க. ராகு பகவான் உங்கள் ஜாதகத்திலே இருக்கார், குரு பகவான் உங்கள் ஜாதகத்திலே இருக்கார். சனி பரமாத்மாவையும் தெளிவாக வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த 2025 மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரும். நீங்கள் ஆசைப்பட்டது தேவைப்பட்டதெல்லாம் நடக்கும். ஜாதகம் யாருக்கும் உல்டாவா போகாது, யாருக்கும் தீங்கு விளைவிக்காது. நம்ம தான் தெளிவான வழிமுறைகளை வாரத்துக்கு 2 நாள் திங்கக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஏதாவது ஒரு கோயிலில் ராகு காலத்திலேயோ இல்லை எவ்ரி மார்னிங் 6 to 7 சாமியை பரிபூர்ணமாக வழிபட்டு வந்தீங்கன்னால் 2025 பொன்னான நாளாக வரக்கூடிய தருணம் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ராகு கேதுவுடைய பேச்சு வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து உச்சத்தில் நிலைமையை கொண்டு வரக்கூடியது ஒரு தன்மை உடையது. வீடு நிலம் வாங்கக்கூடிய தன்மைகள், யோகங்கள் அடைக்கக்கூடியது. இந்த லாட்டரியிலலாம் காசு அடிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பாங்களா, அதெல்லாம் ராகுவுடைய தன்மை தான். இப்படி யோகங்கள் தரக்கூடிய ராகுவுடைய தன்மை ஜாதகத்தில் உல்டாவா போச்சுன்னா நீங்கள் ராகுன்னு சொல்லக்கூடிய காளி தேவியை வழிபடணும், இல்லைன்னா துர்கா மாதாவை வழிபடணும். வரக்கூடிய தேதிங்களில் ராகு காலத்தில் முக்கியமாக வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலம்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஜாதகத்தில் ராகு பகவான் கெட்டு போச்சுன்னா வீணான விரயத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய குணாதிசைகள் அப்படியே ராகுக்கு இருக்கும், இன்பத்தையே அள்ளி கொடுக்கும், கடைசியில் தரட்டி கேட்டால் விட்டு கொடுத்துரும். பல பிரச்சனைகளை உள்ளடக்கி வீணான விவாதத்தில் வீணான வம்பு தும்பு வழக்கில் சந்திக்க வைக்கக்கூடியது ராகு தான். ஒரு மனுஷனுடைய ஒரு வீட்டுடைய பொருளை அபகரிக்கிறதும், ஒரு மனுஷனை கொலை களவு ஒரு குடும்பத்துக்கு செய்கிறதும் ராகு தான். புத்திசாலித்தனமாக தெளிவாக நடந்துக்கிட்டு போகணும். நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய பெயர்ச்சி உங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு டெய்லி ஒரு மந்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடியவர் தன்மைதான் ராகு பகவான். ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் கெடுதல் கொடுத்தாலும் மற்ற 2 பெயர்ச்சியும் உங்கள் ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்கும். 2025 12 ராசிக்காரங்களுக்கும் உச்ச நிலை, மேன்மை நிலை, அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய தன்மை உடையக்கூடிய நேரம் 2025. தெளிவாக எம்பெருமானை வழிபடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகனை வந்து வழிபடுங்க. உங்கள் குறைகள் எல்லாம் போகும். சிவாய நம.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.